இந்த இளைய தலைமுறைக்கு நீங்க கொடுக்கக்கூடிய செய்தி அல்லது தகவல் அப்படின்னா என்ன சொல்லுவீங்க?
இளைஞர்கள் இந்த மாதிரி இளைஞர்களுக்கு வந்து என்ன தகவல் அப்படின்னா, இங்க எல்லாரும் படிச்சிருக்கணும்னு நினைக்கிறாங்க, இல்லை வசதியா இருக்கணும்னு நினைக்கிறாங்க, பந்தாவா இருக்கணும்னு நினைக்கிறாங்க. அனாவசிய, எப்படி சொல்றது, அனாவசிய செலவு, அனாவசிய செலவுனா பந்தா வாழ்க்கைன்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரி இளைஞர்களுக்கு பந்தா வாழ்க்கை சொல்லிக் கொடுக்கக்கூடாது. இவங்களுக்கு வந்து இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு வயசுல மேரேஜ் ஆகணும். பசங்களுக்கும் பொண்ணுக்கு வந்து இருபது வயசுல மேரேஜ் ஆகணும். ஏன்னா இங்கே உணர்வுகள்ங்கிறது எல்லாருக்கும் படைக்கப்பட்டது. இந்த உணர்வுகளை வந்து மனுஷன் தான் புரிஞ்சுக்கணும். என் பசங்களுக்கு முப்பது வயசு ஆகட்டும், செட்டில் ஆகட்டும், என் பொண்ணுக்கு வந்து நல்லா வேலை கிடைக்கட்டும், நல்லா கவர்மெண்ட் வேலை கிடைச்சி நல்லா சம்பாதிக்கட்டும் அப்படின்னு நினைச்சிட்டு இருக்காங்க. அதெல்லாம் வேண்டாம். மனுஷனுடைய உணர்வை வந்து மனுஷன் புரிஞ்சுக்கணும். இந்த இளைஞர்களுக்கு வந்து சீக்கிரம் வேலை கிடைக்கணும்னா இந்த வயசுல இவங்களை ட்ரெயின் பண்ணாதான் அவனுக்கு ஒரு நல்ல வேலை கிடைக்கும். சமுதாயத்தில் அவனுக்கு ஒரு பொண்ணு கொடுப்பாங்க. அது பொண்ணாக இருந்தாலும் சரி, பையனாக இருந்தாலும் சரி. இவங்கெல்லாம் ஆடம்பர வாழ்க்கையை எதிர்பார்க்குறாங்க.